ஸோ இப்போ லேண்ட் 4ல் இருக்குங்க. தேன் வாழை இப்போ நடவு பண்ணி ஒரு 4 மாதத்துக்கு பக்கமாக இருக்குங்க. ஒவ்வொரு கன்று பார்த்திங்கன்னா நல்லா ஊக்கமாக இருக்குது. இப்போது வாரத்துக்கு ஒரு 4700 ரூபாய்க்கு டீசல் ஊற்றி இன்ஜின் எடுத்து தண்ணி கட்டிகிட்டு இருந்தோம். இப்போ மழை பொழிஞ்சிட்ருக்குது. இந்த 2 வாரமாக கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ ஒரு 4 நாளாக நான் உள்ளே வரலைன்னு வைங்களேன், மழை ஈரம். இப்போவுமே பாருங்கள் நல்ல ஈரம். இப்போ இந்த கதலி அல்லக்கண்ணே அறுக்க முடியல அந்தளவுக்கு. 2 மழை பெஞ்சிருச்சு. இன்றைக்கி காலையில் ஒரு மழை பெஞ்சு நின்றுச்சு. இன்னும் 2 நாளைக்கு மழை இருக்குதுன்னு போட்டிருக்கு. நம்ம என்ன தான் தண்ணி கட்டினாலும் இந்த மழை பொழிஞ்சாதான் குளிர்ச்சி ஆகுது, காடே குளிர்ச்சி ஆகுதுங்க. கதலி அப்படியே அங்கே ஃபஸ்ட்டு ஈனிச்சுங்க, அது ஒன்று மட்டும் வெட்டலாம். இப்போ இதெல்லாமே அப்படியே ஒன்று வெட்ட ஆரம்பிக்கலாம். ஓ, இந்த தார் ஒன்று வெட்டலாம். இந்த மாதிரி இது டொயின் கட்டினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வாழை மடங்கிருச்சு. இது கட்டுறப்பவே முறிஞ்சிருச்சு. இது கட்டினதுக்கப்புறம் அந்த ஒரு வாழை மடங்கிருச்சு. இருந்தாலும் அது வெயிட்டு கீழே இழுக்குதுங்களே, இப்படி ஸ்டேக் இழுத்து கட்டுறாங்கல்ல, இந்த மாதிரி குச்சி போட்டு அந்த மாதிரி அந்த வாழையும் ஒரு ஸ்டே மாதிரி அஃபெக்ட் ஆகும். அதாவது வாழையை நல்லா இழுத்துக்குன்னு வைங்களேன் அதோடய வெயிட்டுக்கு. ஸோ அது நல்லா பிடிச்சிக்கும். இது நம்ம எடக்கண் போட்டோம் இல்லைங்களா, ஒரு உழவு ஓட்டி பண்ணியிருக்கணும். எடக்கண் போட்டோம், இடையிலே பூநாற்று நட்டியிருந்தோம். ரொம்ப மோசம்னு சொல்ல முடியாது, ரொம்ப திடம்னு சொல்ல முடியாது. போன வருஷம் வந்த அளவுக்கு இல்லை. அப்புறம் இந்த செவ்வாழையுமே எடக்கன்னு விட்டுருந்தோம். இதுவும் தார் ரொம்ப மோசம் இல்லைங்க, தெரியுதுங்களா? ஆனால் கலர் தான் இல்லை. ஏன்னா சருகு வைக்க முடியல, ஆள் நம்மளுக்கு சருகு வைக்கிறதுக்கு வந்து சேரலைங்க. இங்கே ஆள் பிரச்சனை இருக்குது. ஸோ அப்படியே 3 ஏக்கரா, இந்த 2 ஏக்கரா வெட்டுக்கு வந்துருச்சுங்க. இப்போது கதலியும் வெட்டலாம். கதலி இன்னொரு 10-15 நாள் ஆகும். அதுவுமே முழுசாக வெட்ட முடியாது. நம்மளது எடக்கண் போட்டதுனால கீழே இருக்கிறதெல்லாம் ஃபஸ்ட்டே வந்துருச்சு. ரசாயன உரம் போடுறதில்ல, அதனால் போட்டிருந்தோம்னா ஃபேக்டம்பாஸெல்லாம் போட்டிருந்தோம் மேலே இருக்கிறது கூட வந்திருக்கும். பட் நம்ம அதை போடலை. இதுவுமே பார்த்திங்கன்னா அடுத்தது தண்ணி வர்றப்போ சேற்றில் அப்படியே அமுத்தி விட்டுடலாம், அழுத்தி விட்டுட்டு நடவு போட்டுடலான்ட்டு இருக்கிறேன். அதனால் அப்படியே விட்டுட்டேன், வர்றது வரட்டும், தண்ணி மட்டும் கட்டிகிட்டு இருக்கிறேன்னு வைங்களேன். இப்போ இது எடக்கன்று, அதாவது அல்லக்கன்று விட்டதுனால வேர் வந்து நல்லா இருக்காது, வேர் மேலே வந்துடும். அதனால் பார்த்திங்கன்னா அப்படியே சாஞ்சிரும் ஒவ்வொன்று அப்படி காற்றுக்கு. நம்ம ஏரியா காற்று கம்மிங்க. காற்று அதிகமாக இருக்கிற ஏரியாவிலலாம் நிறைய வாழை, நல்ல வாழைகளை உடச்சிட்டு போயிடுச்சு. அந்த காற்றெல்லாம் இங்கே வந்துச்சுன்னா ஒன்றும் தாங்காதுன்னு நினைக்கிறேன். சித்திரை, வைகாசி, நீ ஆனி ஆடிக்கெல்லாம் நல்லா காற்று வரும். பாருங்கள், தண்ணி பாய்ச்சிட்டு அப்படியே மம்டி இங்கேயே வச்சுட்டு போயிருந்தேன். அதுவே பாருங்கள் அந்தளவுக்கு துருவேறிக்கிட்டு இருக்குதுங்க. இந்த கடைசியாக பாஞ்சது தண்ணி.
ஏற்கட்டும் உள்ளே பாருங்கள், இதெல்லாம் அதுக்கப்புறம் சாஞ்சிருச்சு. ஐயோ, இது அங்கே பாருங்கள், வேர் தாங்காமல் சாஞ்சிருச்சுங்க. அல்லக்கன்று விட்டால் இது ஒரு பிரச்சனை. காற்று இல்லாமல் எடுத்துட்டோம்னா ஓகே, காற்று வந்துச்சுன்னா போச்சு. செவ்வாழையெல்லாம் எந்த காற்றுக்கும் சாயாது. ஆனால் இப்போ லைட்டாக வந்த காற்றுக்கே சாஞ்சிச்சுன்னா பார்த்துங்க. இப்போ இதில் என்னென்னா, இது அழுத்துச்சுன்னா அடுத்த வாழையும் அழுத்தும், அப்படியே ஒன்று மேலே ஒன்று சாயும். சரி, வர்றதை வரட்டும். அப்படியே காற்று ஆரம்பிக்குது பார்த்தீங்களா? 15 நாளுக்கு முன்னாடி நல்ல உருக்கமாக இருக்குங்க வெயில். 11 மணி நேரம் கொடுத்து ஒரு ஏக்கரா பாஞ்சிட்டு இருந்தது. இப்போ மழை பொழிஞ்சங்காட்டி பரவாயில்ல, கொஞ்சம் எல்லாம் குளு குளுன்னு இருக்குது ஏரியாவே. சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.